தேனி மாவட்டம் உத்தமபாளைய வட்டம் உத்தமபாளையம் நகரத்தில் அருள்பாலித்து வரும் தென்காளகஸ்தி என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஞானாம்பிகை சமேத திருக்காளத்தீஸ்வரர் திருக்கோவில் ராகு கேது கால சர்ப்பதோஷ நிவர்த்தி ஸ்தலம் அமைத்தும் மற்றும் திருப்பணி நிறைவுற்று குடமுழக்கு விழா வருகின்ற 20/3/2024 புதன்கிழமை அன்று வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு ராகு கேது பகவானுக்கு பஞ்சலோக திருமேனி உற்சவர் அமைத்து கொடுத்த கம்பம் திருப்பணி வள்ளல் கே. ராமசாமி தேவர் ஜெயரத்தினம்மாள் அவர்களின் வழித்தோன்றல் தேனி மாவட்ட இந்து சமய அறநிலைத்துறை அறங்காவல் குழு உறுப்பினர் கே.ஆர். ஜெயபாண்டியன் அவர்கள் குடும்பத்தார்களுக்கு பொதுமக்களும் இறை பற்றாளர்களும் நன்றிகளை தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாக 9:30 மணி அளவில் இல்லத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்பு வீதி உலாவில் ராகு கேது பகவான் திருமேனி உத்தமபாளையம் கோவில் வளாகத்தில் 12 மணிக்கு மேல் கொண்டு சென்று சிறப்பு பூஜை யாகங்கள் நடைபெற்றது. எனவே அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும் என திருப்பணி வள்ளல் ராமசாமி ஜெயரத்தினம்மாள் குடும்பத்தார்கள் கூறியுள்ளனர். இதில் வருகின்ற 20/3/2024 புதன்கிழமை அன்று நடைபெறவுள்ள குடமுழக்கு விழாவில் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி முக்கிய பிரமுகர்கள், இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்த அதிகாரிகளும், கோவில் செயல் அலுவலர், தக்கர் அர்ச்சகர்கள் கலந்து கொண்டு குடமுழக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளதால் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என அருள்மிகு கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் ஸ்ரீ கௌமாரியம்மன் சேவா அறக்கட்டளை சார்பில் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
அருளன்புடைய வணக்கம். வருகின்ற 20ஆம் தேதி காலை புதன்கிழமை காலை 9 மணி டு 10 மணிக்குள் அருள்மிகு உத்தமபாளையம் ஞானாம்பாள் சமேத திருக்காளத்தீஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இத்திருத்தலத்தில் கடந்த 2004ஆம் ஆண்டு நடைபெற்றது, கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு திருப்பணிகள் செய்து இப்பொழுது குடமுழுக்கு தயாராகிய நிலையில் நாளை வெள்ளிக்கிழமை யாகசாலை பூஜைகள், பூர்வாங்க பூஜைகள் நாளை மாலை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் இந்த கோயில் தளத்தில் உள்ள ராகு கேது மூலவர்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலத்தில் ராகு பரிகார பூஜையை நடைபெற்று பக்தர்களுடைய தோஷ நிவர்த்தி செய்து பிரபலமாகி வருவதால் இத்தலத்திற்கு தென் காளஹஸ்தி என்று பெயர் பெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து அங்கு உற்சவர்களுக்கு அங்கு ராகு கேது பூஜையின் போது அபிஷேகம் பண்ணவும் அர்ச்சனைகள் பண்ணி திருக்கல்யாணம் பண்ணுவதற்கு ஏதுவாக பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் உற்சவர் தேவைப்படுவதை பக்தர்கள் வேண்டுகோளை முன்னிட்டு கம்பம் திருப்பணிவாளர் கே. ராமசாமி தேவர் ஜெயரத்னம்மாள் குடும்பத்தின் வாரிசாக வந்து எங்களது குடும்பத்திலிருந்து இந்த ராகு சின்மயி கேது சித்திரலேகா தம்பதி தெய்வ தம்பதிகளுக்கு பஞ்சலோக தெய்வ திருப்பணி உற்சவர் அமைத்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனை நேற்று இங்கு கம்பத்திற்கு அழைத்து வந்து நமது பூஜை அறையில் வைத்து பூஜைகள் நடைபெறுகிறது. நாளை வெள்ளிக்கிழமை காலை 9 to 10:30 மணிக்கு சிறப்பு புண்ணியதானமும் அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று பிற்பகலில் இவர்களை அழைத்து கொண்டு உத்தமபாளையம் அருள்மிகு காளாத்தீஸ்வரர் கோயிலுக்கு அழைத்து சென்று அங்கே பூஜையில் வைத்து வழிபடப்பட உள்ளது. அதன் பின்பு அவர் உற்சவர்கள் முழு சக்தி பெற்று கோயில் வளாகத்திலிருந்து அருள் அளிக்க உள்ளார். இந்த திருப்பணியில் முதலில் ஆரம்பித்து வைத்த கோயில் திருத்தலத்தில் செய்து கொடுத்த நமது கம்பம் திருப்பணி எனது தகப்பனார் கே. ராமசாமி ஜெயரத்னம் அவர்கள்தான் அங்கு உள்ள ராகு கேது கோயிலை வந்து பிரதிஷ்டை பண்ணி 2004 ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அது முதல் இத்திருத்தலத்தில் மிகுந்த பக்தர்களுக்கு தோஷ நிவர்த்தி செய்து கொடுத்து இப்போ திருத்தலம் தென்காளஹஸ்தியாக பிரதிஷ்டை பெற்று வருகிறது. அதற்கு மேலும் வலு சேர்க்குமாக பக்தர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த செய்வதற்கு எங்கள் குடும்பத்திற்கு வாய்ப்பு கிடைத்தது. பக்தர்கள் அனைவரும் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு இவருடைய உற்சவத்திலையும் உடைய சக்தியை பெற்று எல்லாரும் குறைகள் நீங்கி மனமகிழ்ச்சியுடன் வாழ அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக அசோக் குமார்.